பஸ்ஸுலையும் சாதி வேறுபாடு பார்ப்பிய. இந்த ஹை கிளாஸுக்கு லோ கிளாஸுக்கு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்றதை நல்லா பஸ்ஸில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லீப்பர் பஸ்ஸு, சீட்டடு ஒரே பஸ்ஸில் இருக்கும்ல, அதில் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த முத்து படத்தில் ரஜினி கேரளாவுக்கு போவாப்புல, அங்கே ஒரு ஹோட்டலில் ரஜினிக்கு ஒரு கவனிப்பாக இருக்கும், மீனாவுக்கு ஒரு கவனிப்பாக இருக்கும். அதே கவனிப்பு தான் இங்கே சீட்டரில் வர்றவனுக்கும் ஸ்லீப்பரில் வர்றவனுக்கும். இந்த ஒரு முன்னாடி ஒன்று வச்சுருக்காங்களே, எதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரில. எலாஸ்டிக் போன சட்டி மாதிரி இருக்குது. இதில் என்னத்தை தொங்க விட்டு எதை பாதுகாப்பாக கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்க எதுக்குமே புரியல. இவங்க பல விஷயங்கள் ஏன் வச்சுருக்காங்கன்னு புரியல. அப்படியே திருப்பி அந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்க அதில் இரும்பில் வச்சுருக்காங்க. அவன் அந்த படுத்து கிடக்கிற சீட்டை பார்த்தோம்னா ஏதோ ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணுற மாதிரி எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்றிய. போர்வையை மடித்து வச்சுருக்காங்க, முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க சைடில். ஆனால் நம்ம சைடில் பார்த்தோம்னா பேனு பொழந்துக்கிட்டு கிடக்கு, பின்னாடி சேரு சாய கூட மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த லைட்டு பஸ்ஸில் நீங்கள் பல இடங்களில் பார்த்துருப்பீங்க, ஏசி ஒர்க் ஆகும். என்னைக்காச்சும் இந்த லைட்டு எரிஞ்சு பார்த்துருக்கீங்களா? நானும் எவ்வளவோ பஸ்ஸில் ஏறி போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன் சார். இந்த லைட்டு எதுக்கு வச்சுருக்காங்க? திருஷ்டிக்கு வச்சுருக்காங்களா, இல்லை உள்ள சூனி ஈனி வச்சுருக்காங்களா? இது அந்த படுத்து கிடக்கிறதுக்கான சார்ஜரு. அந்த சார்ஜரு உள்ளே அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ பளபளப்பாக இருந்துச்சு. நம்ம சைடு ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி நான் திரும்பி பார்த்தேன். பழைய கிளவி வாய் மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே ஓப்பனாக இருந்துச்சு சார் அந்த ப்ளக் பாயிண்ட் சொருகிறது. அந்த அளவுக்கு கவனித்து விட்டுருக்காங்க. அப்புறம் இந்த இது இடையில ஒரு கம்பி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த கம்பியை பற்றியில் ஏறுற கம்பி, அது ஏன் இந்த படுக்கிறவனு பக்கத்தில், நல்ல வேளை இதில் தலையிலே சாய்ச்சி படுக்கலை. மேலே ஏறுறவன் ஒரு அவசரத்தில் அப்படியே தலை மேலே வச்சு ஏறி போனாலும் போயிடுவான், கீழே எதையுமே பார்க்க மாட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. அந்த ரெட் கார்பெட் இல்லை, க்ரீன் கார்பெட் போட்டு வரவேற்கிறாங்க. டெக்கரேஷனை வெளியிலேருந்து பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோன்னே எங்களை உட்காந்ததுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை இது, நாமெல்லாம் ஏன்டா இது? ஏன்னா இப்போ மேலேக்கும் கீழேக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்போ அதாவது ரேட்டில் சொன்னேன். ஆனால் ட்ராவலில் கம்ஃபர்டபுளில் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, நான் உட்காந்து இந்த பக்கத்தில் இடத்துல இந்த டயருக்கு மேலே உட்காந்துட்டேன் போல். நல்ல வேளை நான் அந்த சீட்டில் வந்து ஆக்சுவலி ஜன்னல் ஓரமாக தான் போகலான்னு இருந்தேன். இருந்தாலும் காலு கையை நீட்டாக கொஞ்சம் வசதியாக இருக்குமேன்னு சொல்லி இந்த பக்கம் தூக்கி போட்டேன். அந்த பக்கம் போய் பார்த்தா பாவம் என்னோட ஹைட்டான ஒரு மனுஷன் உட்காந்துருக்காப்புல, வெறுத்து போயிடுச்சு போக. ஆனால் இதில் சார் இந்த ஸ்லீப்பரில் நல்ல ஹைட்டாக இருக்குது லோயர் சீட்டு. அதாவது இதில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு வரலாம், முட்டி போட்டுக்கிட்டு வரலாம், படுத்துக்கிட்டு வரலாம், அத்தனை வசதியும் ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் ஏன் இவங்க இன்னும் வச்சுருக்காங்க இந்த பஸ்ஸில் அப்படின்றது புரிய மாட்டேங்குது. அதில் முக்கியமாக அந்த ஜன்னல் ஓரத்தில் இருக்கிற அந்த கம்பி, அந்த கம்பியில் எது துணி இனி அவசரத்துக்கு காய போகிறதுக்காக வச்சுருக்காங்களா, இல்லை வேறு எதுவும் பர்பஸுக்காக வச்சுருக்காங்களா, இல்லை நமக்கெல்லாம் அருணாக்குடிக்கு கட்டுற மாதிரி பஸ்ஸுக்கு ஒரு அருணாக்குடி மாதிரி அதை கட்டி விட்ருக்காங்களா, அது ஏன் வச்சுருக்காங்கன்னு இதுவரையும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்க்ரீனு மேலே இருக்குது, ஸ்க்ரீனுக்கு நடுவில் இது இருக்குது. இந்த மாதிரி பல அற்புதங்கள் இந்த பஸ்ஸில் உபயோகப்படாமலேயே.